திரையில வந்து டான்ஸ் ஆடுறவர் தலைவர் கிடையாது மேடையில நின்னு பாட்டு பாடுறவர் தலைவர் கிடையாதுங்க மக்களுக்காக பாடுபடுறவர் தான் தலைவர் மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச கோமான ஹலோ ஹலோ கவானே என்னடி வாய்ஸ் இது

நான் மேடை பேச்சுகள் அண்ணன் சீமானுக்கு முன்னாடி ஒருத்தருடைய மேடை பேச்சை ரசிச்சு கட்டினா அது அண்ணன் நாஞ்சி சம்பத்துடைய பேச்சும் ஐயா வைகோடைய பேச்சு தான் நீ யாருன்னு எனக்கு தெரியும் நான் யாருன்னு உனக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும் சாட்டை துறைமுருகன் சீமானுடைய வேட்டை நாய் அவன் தரங்கட்ட பேர்வழி வண்டிய வாடகைக்கு விடுறது மத்தியில் வாய வாடகை விட்டு பிழைக்கிறவன் சம்பத் அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூசு போற மாதிரி வச்சுக்கிறேன் சி நல்லா வெயி அவளெல்லாம் ஒரு மனுஷனா மதிமுக அதுக்கு உண்மையா இருந்தானா அதிமுக அதுக்கு உண்மையா இருந்தானா சாட்டை துறைமுருகனுக்கு சொல்லுகிறேன் உன்னுடைய வீட்டுக்குள் சீமான் நுழையாமல் பார்த்துக்கொள் காசுக்காக பேசுறதுன்னா நான் பிஜேபி சேர்ந்திருப்பேன் நான் டெல்லி தலைமையிடம் பேசுகிறேன் நீ பிஜேபிக்கு வாழ்ந்து அழைத்தார் இந்த சாட்டை முருகனுக்கு தெரியுமா இது இப்போ ஓ முஜிலி அடிச்சிட்டேன் என்னடா பண்ணுவேன் வாங்க ஓடிடலாம் வேணண்டா ஓடின வெரட்டி வெண்டாடி காசுக்காக பேசுகிறவன் சீமா அவன் ஒரு கைக்கூலி உம் தமிழினத்தை காட்டிக் கொடுக்கிறவர் தமிழில் விடுதலை குறை கொச்சைப்படுத்தியவர்

இது நிலைக்காது நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் இருக்கவில்லை நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை நான் அதிமுகவில் இருக்கவில்லை நான் பாஜகவில் இருக்கவில்லை அதனால்தான் நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் அதனால்

தம்பி எங்களுக்கு போராட்டத்துக்கே அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்க இருந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்குறது என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றேன் மகராசி நல்லா இருக்கணும் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மேடையிலேயே பேசியிருக்காரு நாங்க மதச்சார்பு எந்த பேரணி நடத்துறதுக்காக அனுமதி கேட்டோம் இந்த அரசாங்கத்து அதிகாரிகள் அனுமதி கொடுக்க மாட்டாங்க ஆணவத்தில் ஆடுறதுல ஓ ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழைக்கிறதுக்கு பூமியில ஒருத்தர் பிறந்திருப்பாண்டா அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா வந்துட்டாடா எல்லா நெருக்கடியை தாண்டி நெருப்பாற்றில் நீந்தி கொள்கைக்காக நிற்கிறோம் சரிங்க கொடுங்க நாற்காலிக்கும் திருமாவுக்கும் எப்போதும் பொருத்தம் இல்லை எல்லா நெருக்கடியையும் தாண்டி நெருப்பாற்றில் நீந்தி கொள்கைக்காக நிற்கிறோம் ஆயிடும் எல் ஒன்றிய அமைச்சராக தெரிந்த பாஜகவுக்கு எங்க தலைவர் போன பொறுப்பு கொடுக்க மாட்டாங்களா உங்களால முடியும் என்ன விட நீங்க தான்

ஏய் கூர்ந்து பாங்கடா அதே கொள்கைகளை எழுபத்தைந்து வருடங்களாக பேசுகிற ஒரு தலைவராக இன்னைக்கு அவர் உயந்து வருகிறார் என்பதுதான் காரணம். என்ன வாய் எதுக்கு அது மூஞ்சியும் மொகர கட்டையும் எப்பா பத்து வாய்டா அவளுக்கு. முதரிதி ஸ்டாலின் தான் இளைஞரோட நம்பிக்கை ஆனா சத்தியமா மனசுக்குள்ள சிரிச்சிட்டு இருக்கீங்க அண்ணா. பாப்பள

இன்னைக்கு நீங்க ஒரு பத்து இளைஞர்களை போய் பாருங்க அதுல அஞ்சு பேர் வந்து அஞ்சு பேர் டாஸ்மாக் வாசல்ல இருந்து வெளியில வருவோம் அதுதான் உங்களுடைய ஆட்சி செய்த சாதனை கர்ம கர்ம என்ன இப்படி நாடுது நான் முதல் திட்டத்தின் மூலமாக எல்லா விதமான நவீன தொழில் பயிற்சிகளையும் கொடுத்து இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்கும் அரசு வேலை வாய்ப்புகள் அஞ்சரை லட்சம் வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு வழங்கப்படும் அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற புறாடிக்கிட்டு அம்பிட்டு

கோடிக்கு பேக்கேஜ் பேக்கேஜ் பம்பு செட்டு போறதா நாலாயிரம் கோடி பேக்கேஜா நாலாயிரம் கோடி செலவு பண்றதுனாலதான் வீட்டுக்கு பத்திரமா போக போறீங்க நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம் இங்க இருக்கிற நெல் எல்லாம் வீணா போயிருவோம் வேலை வேணா போ திராவிட மாடல் தான் மக்களை காப்பாற்றுகிற மாடல் இந்த ஆட்சி தான் இளைஞர்களுக்கான ஆட்சி இந்த ஆட்சி தான் நிச்சயமாக உலக அளவில் தமிழ்நாட்டை தலைநிவரம் செய்ய போகிறது அப்போது இவர்கள் எல்லோருமே இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள்